கர்நாடக மாநிலம் விஜயபுரா அப்படிங்கிற இடத்துல அந்த தொகுதிக்குட்பட்ட கார்பரேஷன் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி. கடந்த முறை பாஜக பதினேழு இடங்களில் வெற்றி பெற்றது. இந்த முறை
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். கர்நாடக மாநிலம் விஜயபுரா அப்படிங்கிற இடத்துல அந்த தொகுதிக்குட்பட்ட கார்பரேஷன் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி. கடந்த முறை பாஜக பதினேழு இடங்களில் வெற்றி பெற்றது. இந்த முறை ஒரு இடங்களில் கூட வெற்றி பெற முடியாமல் போனதுதான் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற்று காங்கிரசினுடைய கோர்த்தி அப்படிங்கிறவர் இருபத்தி இரண்டு வாக்குகள் பெற்று மேயராக தற்போது பதவி வகிக்கிறார். டெபியூட்டி மேயராக ஹல்லி அப்படிங்கிறவங்க பதவி வகிக்கிறாங்க. அவருக்கு எதிராக போட்டியிடுவதற்கு யாருமே இல்லாமல் தனி ஒரு நபராக வெற்றி பெற்றிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக கர்நாடகாவில் ஏற்கனவே நடந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய வெற்றி பெற்று சித்தராமையா முதலமைச்சராகவும் டி கே சிவகுமார் துணை முதலமைச்சராகவும் பதவி வகித்து வருகிறார்கள். இப்போது கர்நாடகாவில் நடந்த இந்த கார்பரேஷன் தேர்தல் மிகப்பெரிய அளவில் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விஜயபுரா தொகுதிக்குட்பட்ட அந்த கார்பரேஷன் வந்து இப்பதான் டவுன் பஞ்சாயத்தாக மாற்றப்பட்டு கார்பரேஷன் தேர்தல் அங்கே நடந்திருக்கிறது. அந்த கார்பரேஷன் தேர்தலில் மேயர் பதவியை, முக்கியமான ஒரு பதவியான மேயர் பதவியை காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பாஜகவிற்கு கடந்த முறை பதினெட்டு இடங்கள் கிடைத்திருந்தன. இந்த முறை ஒரு இடம் கூட பாஜகவிற்கு கிடைக்கவில்லை என்பதுதான் உண்மை. கடந்த முறை காங்கிரஸ், பாஜக, ஜனதாதள் கட்சிக்கு அங்கங்கே இடங்கள் கிடைத்தது. இந்த முறை காங்கிரஸ் கட்சி ஒட்டுமொத்தமாக ஸ்வீப் செய்திருக்கிறது என்றே சொல்லலாம். அங்கிருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவில் சந்தோஷமாக இருக்கிறார்கள். கர்நாடக மக்கள் குறிப்பாக காங்கிரஸ் பக்கம் இருக்கிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதற்கு முக்கிய காரணம் பாரத் ஜோடோ யாத்ரா. ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ யாத்ரா கர்நாடகாவில் மிகப்பெரிய அளவில் அது வந்து பிரதிபலித்திருக்கிறது அப்படின்னு அதனுடைய விளைவுகள் தான் இது அப்படின்னு சொல்றாங்க. இப்போது ராகுல் காந்தி பாரத் ஜோடோ நியாய யாத்ரா அப்படிங்கறத ஒன்றை மணிப்பூரில் இருந்து ஆரம்பிக்க போகிறார்கள். அங்கே உயிரிழந்த பெண்மணிகளுக்காக, உயிரிழந்த குழந்தைகளுக்காக, நிர்வாணப்படுத்தி ரோட்டில் நடத்தப்பட்ட பெண்களுக்காக, அட்டூழியங்கள் செய்த நபர்களுக்காக, இந்த சங்கிகளுக்கு எதிராக இத்தனை கலவரங்கள் நடந்த பொழுதும் அங்கே வாயை மூடிக்கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசாங்கத்திற்கு எதிராக ராகுல் காந்தி பாரத் ஜோடோ நியாய யாத்திரை மணிப்பூரிலிருந்து தொடங்க போகிறார். அதனை மிகப்பெரிய அளவில் தடை செய்வதற்காக பாஜகவினர் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், பயந்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கர்நாடகா, இமாச்சல பிரதேசம் போன்ற மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாகை சூடியது நமக்கு நன்றாகவே தெரியும். அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். கர்நாடகாவில் வெற்றி பெற்றது போன்று பல மாநிலங்களிலும் காங்கிரஸ் கட்சி தங்களுடைய வெற்றியை நிலைநாட்டுமா அல்லது பாஜகவுடைய மோடி என்ற பிம்பத்தின் மூலமாக ராகுல் காந்தியினுடைய தேர்தல் பிரச்சாரங்கள் அடியோடு ஒழிந்து விடுமா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏனென்றால் வரப்போகின்றது பாராளுமன்ற தேர்தல், யார் இதில் வெற்றி பெறுவார்கள் என்று மிகப்பெரிய அளவில் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பாரத் ஜோடோ நியாய யாத்திரை ஆரம்பித்து விட்டால் இந்தியா அப்படிங்கிற கூட்டணி ஒன்று கூடிவிடும். மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி, பீகாரில் நிதிஷ்குமார் கட்சி மற்றும் ஆர்ஜேடி கட்சி இருக்கிறது. தமிழ்நாட்டில் திமுக, கர்நாடகாவில் காங்கிரஸ், பஞ்சாப் மற்றும் டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி இருக்கிறது. இப்படி எதிர்கட்சிகள் அனைவரும் ஒன்று கூடினால் கண்டிப்பாக பாஜகவை தோற்கடிக்கலாம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது வருகின்ற தேர்தலில், பொறுத்திருந்து பார்ப்போம். கர்நாடகாவினுடைய பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் அங்கே காங்கிரஸ் ஆட்சி தக்க வைக்குமா அப்படிங்கிறத மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.